ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செம்மையாக ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பார்ப்போம். ஆல்ரெடி இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ நம்ம சேனலில் போட்டுட்டேன். அந்த வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ். அதில் வந்து ஆம்ஹோல் சுற்றளவு மட்டும் நான் அளந்து காமிச்சிருக்க மாட்டேன், அதை ஃபஸ்ட்டே இப்போ பார்த்துருவோம். இப்போ கரெக்டாக அந்த ஜாயிண்ட்லேருந்து நம்ம அளந்து பார்க்கும்போது ஏழரை இன்ச் இருக்குது. இப்போ நம்ம ப்ளவுஸோட பேக் சைட் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நான் வந்து அந்த ஆம்ஹோல் சுற்றளவை உங்களுக்கு அளந்து காட்டுறேன். ஷோல்டர் ஜாயிண்ட்டை விட்டுட்டு கரெக்டாக அப்படியே அளந்து பாருங்கள். கட்டிங் பண்ணியிருக்கிற இடத்துல வந்து நமக்கு ஏழு இன்ச் வருதா? இப்போ நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் ஸ்லீவ் ஜாயின் பண்ண இடத்துலேருந்து தானே எடுத்தோம். இப்போ அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ண வேண்டிய இடத்த இதை மாதிரி நான் ஒரு மார்க் பண்ணி காட்டிக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம என்ன அளவு வருதுன்னு நான் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஷோல்டர் ஜாயிண்ட்டை விட்டுட்டு சேம் அதே மாதிரி டேப் அது மாதிரி கரெக்டாக வந்து அளந்து வச்சு அளந்து பார்க்கும்போது ஏழரை இன்ச் வருதா? இப்போ நம்ம கட்டிங்லேயே ஏழரை இன்ச்சு நீங்கள் கொண்டு வந்துட்டிங்கன்னா ஆம்ஹோல் சுற்றளவு லூஸ் ஆகிடும். ஸோ எப்போவுமே நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஆம்ஹோல் வந்து அளந்து கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. இப்போ வந்து இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து ஃபுல்லாக டீட்டெயில்டாக போடுறேன். பிகினர்ஸ்க்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கட்டிங்கில் வந்து நம்ம மெயின் கிளாத் மட்டும்தான் மெயினாக உள்ள அளவு வந்து பெல்ட்டு கிளாத் வந்து ஒரு கிளாத் மட்டும் கட் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு எக்ஸ்ட்ரா இன்னொரு கிளாத் லைனிங் கிளாத்து. இப்போ அந்த எக்ஸ்ட்ரா இருந்த கிளாத்தில் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுப்போம். அடுத்ததாக ஹூக் பட்டி, ஐப்பட்டி. இதுக்கு வந்து நெக்குக்கு வந்து நம்ம பைப்பிங் தான் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் நெக் பீஸ் தேவைப்படாது. ஹூக் பட்டிக்கு ஐப்பட்டிக்கு ரெண்டுத்துக்கும் தேவையான அளவு கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் தைக்கிறதுக்கு முன்னாடியே. இப்போ ஐப்பட்டியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா மூணே முக்கால் இன்ச்சும் ஹூக் பட்டிக்கு ரெண்டு இன்ச்சும் கிளாத் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அவ்வளோதான். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ தைக்க ஆரம்பிச்சிடலாமா? ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம நெக்கும் சரி ஸ்லீவும் சரி அடித்து திருப்பிட்டு பைப்பிங் கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஸ்லீவுக்கு வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் பீஸில் தான் வந்து பைப்பிங் கொடுத்து தைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு கிளாத் எடுத்துப்போம். நல் நல்லா அகலமாக இருக்கிற இடத்துல வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணணும் நம்ம நெக்குக்கு. அதனால் அந்த இடத்த விட்டுட்டு கொஞ்சம் ஜாயிண்ட் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஸ்லீவுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் பீஸ் எந்த அளவுக்கு தேவையோ முன்கை சுற்ற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். ஒரு இன்ச்சுலேருந்து ஒன்றே கால் இன்ச்சு வரைக்கும் இந்த கிளாத்தோட அகலம் நீங்கள் எடுத்துங்க. ஸோ இதை கட் பண்ணுறதையும் காமிக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த கிராஸ் பீஸ்லாம் உங்களுக்கு கட்டுறதுக்கும் கட் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து ஃபுல்லாகவே இந்த வீடியோ எந்தெந்த இடத்துல முக்கியமாக தேவையோ எல்லாத்தையுமே காமிச்சிருக்கேன். கொஞ்சம் லாங் வீடியோவாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்ட்டு. இப்போ கிராஸ் பீஸும் அதே மாதிரி ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ மெயின் கிளாத்தில் வந்து நம்ம பைப்பிங் கொடுக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு வந்து பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா நல்லா ஒன்றரை இன்ச்சு தாராளமாகவே எடுத்துங்க. ஏன்னா த சில நேரங்களில் அடித்து திருப்பும்போது உங்களுக்கு வந்து ஒரு சைடு வந்து அது ரொம்ப நீளும். இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து இதுக்கு வந்து வேறு எதுக்கும் தேவைப்படலாம், அதுக்கு வச்சுப்போம். நாட் வச்சு தைக்கணும், அதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து கிராஸ் பீஸு ஸ்லீவுக்கு உள்ளது எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து இப்போ ஸ்லீவ் வந்து ஃபஸ்ட்டு தைச்சி எடுத்துப்போம் இந்த ப்ளவுஸ்க்கு.
ஸ்லீவுக்கு வந்து ஃபஸ்ட்டு அடித்து திருப்பணும். அடித்து திருப்புறதுக்கு முன்னாடி இந்த பைப்பிங் பீஸ் இருக்குல்ல, அதை வந்து ஜாயின் பண்ண வேண்டிய பீஸையும் நான் ஜாயின் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து கால் இன்ச் அளவுக்கு கீழ்ப்பக்கம் மடித்து அடித்து தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிப்போம். சேம் இதே மாதிரி ரெண்டு பீஸையும் வந்து மடித்து தைச்சிக்கணும். இப்போ அடுத்ததாக வந்து அரை இன்ச்சுக்கு வந்து கிளாத் விட்டு மடித்து, அதாவது அடித்து திருப்புறதுக்கு கிளாத் விட்டுருக்கோம்ல, அதை தைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து நல்லா இதை மாதிரி மடித்து விரலால் தேய்ச்சிங்க. இப்போ ஸ்லீவோட ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. இப்போ மெயின் கிளாத்தில் ரைட் சைடு மேல் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுங்க. இப்போ அதுக்கு மேலே லைனிங் கிளாத் ரெண்டு பக்கமும் ஈவனாக வர மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து அடித்து திருப்பிப்போம் ஃபஸ்ட்டு. ஏன்னா கரெக்டாக அந்த மாதிரி விரலால் மடித்து தேய்க்கும் போது உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். ஒரே அளவில், அதாவது ஒரே அளவு லைனாக தைச்சிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்லீவோட ஃப்ரண்ட்டில் ஆரம்பித்து பேக்கில் முடிச்சிருக்கோமா, இப்போ அடுத்த ஸ்லீவு சேம் அதே மாதிரி பேக்கில் ஆரம்பித்து ஃப்ரண்ட்டில் முடிக்கணும். லெஃப்ட் ஸ்லீவ் ரைட் ஸ்லீவ் அதே மாதிரி ப்ளவுஸில் லெஃப்ட் ரைட் வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த பொசிஷன் மாறாமல் நீங்கள் தைக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ பேக்கில் ஆரம்பித்து ஃப்ரண்ட்டில் முடிக்க போகிறோம். எதில் ஆரம்பித்து முடிக்கிறோமோ அடுத்த பீஸ் வைக்கும்போது முடித்த இடம் எந்த மாதிரி இடமோ அதுதான். இப்போ பெல்ட்டு தைக்கும் போதும் இதே மெத்தடு, ஸ்லீவ் தைக்கும் போதும் சரி, இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட்டு அப்படியே அந்த லைனிங் கிளாத்தை ரைட் சைடு திருப்பிட்டு மொத்த ஜாயிண்ட்டுமே ரைட் சைடு இருக்கணும். நல்லா எந்த அளவுக்கு எட்ஜில் போட முடியுமோ அந்த அளவுக்கு போடுங்க. நான் இப்போ எந்த அளவுக்கு ஓரத்தில் போட்டிருக்கேன்னு காமிச்சிருப்பேன், அதே மாதிரி போடுங்க. இப்போ அப்படியே நல்லா உதறிட்டு வெளிப்பக்கம் மெயின் கிளாத்து மேலேயும் எல்லா தையலுமே எட்ஜில் தான் போடுறோம். ஏன்னா இதில் தான் பைப்பிங் கொடுத்து தைக்கும்போது நமக்கு பைப்பிங் வந்து ரொம்ப ஃபினிஷிங் நீட்டாக வரும். ஸோ ரெண்டு ஸ்லீவும் அந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஜாயின் பண்ணிக்கணும். இந்த ஜாயிண்ட் வந்து நல்லா ஒரு ஃபுட் அளவுக்கு வந்து ஜாயின் பண்ணி எடுத்துங்க. கொஞ்சம் ஓட்டு தையலில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ராவான கிளாத்தை கட் பண்ணும்போது எப்படி கட் பண்ணேன்னு பார்த்துங்க. அந்த பிசுரை ஒரு பக்கம் ஸ்லீவில் லைட்டாக பிடிச்சி இப்படி இழுத்துக்கிட்டே வந்து கட் பண்ணும்போது உங்களுக்கு சல்லுன்னு எங்கேயுமே ஸ்ட்ரக் ஆகாது. சிஸ்ஸர் வந்து அழகாக வந்து கட் பண்ணிட்டு போகலாம். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் கூட நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி தைக்கும்போது உங்களுக்கு அந்த ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ஈஸியானதாக இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்லீவும் சேம் அதை மாதிரி ஃபினிஷிங் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். லெஃப்ட் ஸ்லீவ் லெஃப்ட் ரைட் மாறாமல் தைக்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கிற மெத்தடை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பைப்பிங்கோட அந்த ராங் சைடு வந்து கீழே இருக்குது, நல்ல பக்கம் வந்து மேலே இருக்குது. அதே மாதிரி ஸ்லீவோட ராங் சைடு மேலே இருக்குது. இந்த மாதிரி வச்சுட்டு கீழ்ப்பக்கம் ஒரு ஃபுட் அளவுக்கு பைப்பிங் கிளாத்தில் இடம் விட்டுட்டு அதுக்கு மேலே தான் நீங்கள் மெயின் கிளாத்தை வச்சு ஓரத்தில் ஒரு தையல் போட்டிருக்கோம்ல, அந்த தையல் மேலேயே போடுங்க. இப்போ அடுத்ததாக அப்படி வெளிப்பக்கம் திருப்பி அப்படியே உருட்டுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு மெலிசாக த்ரெட் பைப்பிங் கூட தோற்றுரும், அந்த அளவுக்கு மெலிசாக நமக்கு அழகாக வரும். இப்போ அப்படியே டைட்டாக பிடிச்சி உருட்டிட்டு மெயின் கிளாத்துக்கும் அந்த பைப்பிங் கிளாத்துக்கும் இடையில எந்த அளவுக்கு நல்லா அந்த பள்ளத்தில் போட முடியுமோ அந்த அளவுக்கு போடுங்க. பைப்பிங்கை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து நிதானமாக தைக்கணும். அவசரப்பட்டு தைச்சி பைப்பிங் மேலே தையல் ஏறிடுற மாதிரி பண்ணிடாதீங்க. பைப்பிங் மேலே தையல் ஏறிடுச்சுன்னா ஃபினிஷிங் நல்லா இருக்காது.
ஸோ பைப்பிங்கில் இந்த தையல் போகிற இடம் வந்து ரொம்ப முக்கியம். இது மாதிரி கரெக்டாக நீங்கள் ஃபினிஷிங் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்து வைக்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு அந்த பள்ளத்தில் தையலே தெரியாத அளவுக்கு போட்டிருக்கோம்ல. இப்போ இது வெளிப்பக்கம் இந்த அளவுக்கு கிளாத் அதிகமாக இருக்கா, இதை வந்து மறுபடியும் இதை மாதிரி வெளிப்பக்கம் ப்ளவுஸோட வெளிப்பக்கம் வச்சுட்டு ஒரு ஃபூட் அளவு கேப் விட்டு ஒரு தையல் போட்டுங்க. இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து வெளிப்பக்கம் மடிஞ்சு வராமல் இருக்கும். வெளிப்பக்கமும் ஃபினிஷிங் நமக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அவ்வளோதான். சேம் இதே மாதிரி ரெண்டு ஸ்லீவுமே நம்ம பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கா? ரெண்டு ஸ்லீவுக்குமே பைப்பிங் கொடுத்து வச்சுட்டு இந்த கலருக்கு இந்த சாரீ கலர்லேயே கொடுத்துருக்கோம், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸ் தைக்கிறோம். பேக் பீஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி சைடு அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃப்ரண்ட் பீஸ் தைச்சிட்டு பேக் பீஸ் தைங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. இப்போ வந்து கட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து ஜாயிண்ட்டுக்கு எல்லாமே நான் கம்பல்சரி அதில் காட்டியிருக்கேன். மெயின் கிளாத்தில் வச்சு லைனிங் கிளாத்தை கட் பண்ணுற மெத்தட் எல்லாமே அதில் காட்டியிருக்கேன். அதில் வந்து இந்த ஜாயிண்ட் போடுறதுக்கு நம்ம கிளாத் எந்த மாதிரி கட் பண்ணணும்னு காமிச்சிருப்பேன், அதை பாருங்கள். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை மாதிரி ரைட் சைடும் ரைட் சைடும் ஒன்றா இருக்கணும். ராங் சைடு கீழே இருக்குது, நம்ம ஜாயின் பண்ணுற கிளாத்தோட ராங் சைடு மேலே இருக்குது. இப்போ இதை மாதிரி வச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கங்க. நல்லா ஒரு அரை இன்ச்சில் ஜாயின் பண்ணுங்கள், ஒட்டி போடாமல் ஒரு அரை இன்ச்சில் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கணும்ல. நல்லா ரெண்டு தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணுறேன். நமக்கு வந்து இது வந்து நைஸான கிளாத்தாக இருக்குது. ஸோ வந்து அடிக்கடி போடும்போது எந்த மிஸ்டேக்கும் வந்துடக்கூடாது. அதனால் ரெண்டு தையல் போட்டுட்டு நல்லா மறுபடி வெளிப்பக்கம் எட்ஜில் தையல் போடுறேன். இதில் வந்து லைட்டாக அந்த ரோஸ் கலர் வந்து வெளியில் தெரியுது. அது நமக்கு சைடு ஜாயின் பண்ணும்போது இடுப்பு பக்கம் வந்து மறைஞ்சிரும். ஸோ அவ்வளோதான். இப்போ ரெண்டு சைடும் இதே மாதிரி ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸோட ரைட் சைடுக்கு மேலே நம்ம லைனிங் கிளாத்தை வச்சுட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப கரெக்டாக ஜாயின் போட்டிருக்கோமா? சேம் இதே மாதிரி இன்னொரு சைடும் நம்ம வந்து ஜாயின் போட்டுக்க வேண்டியது தான். ஸோ ஜாயின் வந்து எப்படி ஒரு சைடு கட்டணும்னா அதே சைடு தான். அந்த லெஃப்ட் ரைட் வசம் மாறாமல் ஜாயின் போடுறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து எடுத்து வச்சுருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு முக்கியமாக ஒரு விஷயம் வந்து பார்த்துங்க, நெக்குக்கிட்ட வந்து பைப்பிங் கிளாத்துக்கு எப்போவுமே ரெடி அளவு மார்க் பண்ணிட்டு தான் நம்ம பைப்பிங் வந்து கட் பண்ணணும். நான் வந்து ப்ளவுஸ் கட்டிங்கில் வந்து அதை சொன்னேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழப்பம். கால் இன்ச் அளவில் தைக்க சொல்லு தையலுக்கு வந்து மார்க் பண்ணியிருப்போம். ஆனால் நீங்கள் பைப்பிங் கொடுத்து தைக்க போகிறீங்க அப்படின்னா நல்லா ஒரு அரை இன்ச்சில் தைங்க. கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அரை இன்ச்சில் தைச்சிட்டு பைப்பிங் கொடுக்கும்போது உங்களுக்கு கரெக்டான அளவு வந்துடும். ஸோ ரவுண்ட் ஷேப் அப்படிங்கனால சிசர் கட் கொடுத்துக்கிறேன். இந்த ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் பைப்பிங் கொடுத்து தைக்கிறீங்கன்னா பேக்கு ஃப்ரண்ட்டு நெக்கு ஃபினிஷிங் பண்ணும்போது கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நல்லா தையல் வந்து அரை இன்ச்சில் போடுங்க. எப்போவுமே நான் வந்து கால் இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஃபுட் அளவுக்கு வச்சு ஜாயின் பண்ண சொல்லுவோம் நெக் பீஸு. ஆனால் இதை மாதிரி பைப்பிங் கொடுத்து தைக்கும்போது மட்டும் நல்லா ஆழமாக அரை இன்ச்சில் தைங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு பைப்பிங் கொடுத்ததுக்கப்புறம் நெக்கோட அகலம் வந்து கரெக்டாக வரும். ஒருவேளை நீங்கள் வந்து கால் இன்ச்சில் தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா மறுபடியும் பைப்பிங் கொடுக்கும்போது கழுத்து அகலம் வந்து உங்களுக்கு அதிகமாகிடும், அதாவது குறைஞ்சிரும், குறுகலாயிடும். அப்புறம் நீங்கள் ஷோல்டருக்கு அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு ஷோல்டர் பக்கம் ஆம்போல் பக்கம் அதை கரெக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா ஸ்லீவ் வந்து ரொம்ப மேலே ஏறிடும். ஸோ அதனால் ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணுறீங்க, பைப்பிங் கொடுத்து தைக்கிறீங்கன்னா அரை இன்ச்சில் தைச்சிட்டு அதுக்கப்புறம் பைப்பிங் கொடுங்க. இந்த ஒரு ஸ்டெப் நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த அந்த ஜாயிண்ட்டை வந்து ரைட் சைடு திருப்பி லைனிங் கிளாத் மேலே தையல் போட்டுட்டு படிமான தையல் போடுங்க. இந்த மாதிரி மூணு தையல் போட்டிருக்கோமா, மொத்தமாக மூணு தையல் வரும். ஜாயிண்ட் ஒரு ஃபஸ்ட்டு வந்து அடித்து திருப்பறதுக்கு ஒரு தையல் போடுவோம், அப்புறம் வந்து லைனிங் பக்கமாக ஒரு தையல், அப்புறம் வந்து வெளிப்பக்கம் ஃபினிஷிங் பண்ணும்போது ஒரு தையல். இப்படி போட்டுட்டு நல்லா திக்னஸாக வச்சுக்கிட்டு நம்ம அந்த பைப்பிங் கிளாத்து கொடுத்து பைப்பிங் தைக்கும்போது உங்களுக்கு பைப்பிங் வந்து நல்லா மெலிசாக நீட்டாக வரும், த்ரெட் பைப்பிங் மாதிரி. ஸோ அவ்வளோதான், ஃபுல்லாக வந்து நம்ம எல்லா பக்கமும் ஜாயின் பண்ணிக்கிட்டோம் ரெண்டு கிளாத்தையும். இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு டாட் பிடிக்க வேண்டிய இடம் எல்லாமே நம்ம கரெக்டாக வந்து சிசர் கட் கொடுத்து வச்சுருக்கோம்ல, அதை மெயின் கிளாத்லேயும் தெரிகிற மாதிரி இதை மாதிரி மார்க் பண்ணிக்குவோம். ஸோ அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணிவிட்டு மெயின் கிளாத்தில் லூஸ் கொடுக்காம தைங்க. அப்போ தான் உங்களுக்கு இதை மாதிரி திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கு மெயின் கிளாத் வந்து அதிகமாக வந்து இழுத்தாலும் கூட கேப் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கணும். அப்போ தான் நினச்சதுக்கப்புறமும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே பெல்ட்டு கிளாத்து தைப்போம். பெல்ட்டு கிளாத்து கீழ்ப்பக்கம் எந்த அளவுக்கு நம்ம மடித்து அடிக்கிறதுக்கு வந்து இடம் விட்டுருக்கோமோ அதை ஸ்ட்ரைட்டாக அது மாதிரி விரலால் தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா இன்னொரு கிளாத் இருக்குல்ல, அதுலேயும் இந்த மாதிரி அதாவது அந்த மடித்து தைக்க வேண்டிய இடத்துக்கிட்ட அப்புறம் ஃப்ரண்ட் சைடு எல்லாத்தையும் வந்து மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து லெஃப்ட் ரைட் மாறாமல் இருக்கிறதுக்கும் தையல் நேராக போகிறதுக்கும் ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து மெயின் கிளாத்துக்குள்ள எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி இந்த கிளாத்தை வச்சு தைக்கிறேன் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே வாங்க. கீழ்ப்பக்கம் நல்லா திக்னஸாக இருக்கும். இப்போ மெயின் கிளாத்தோட ரைட் சைடு மேலே அதாவது சென்டரில் நம்ம கரெக்டான அளவு மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா லைனிங் கிளாத்து, அந்த பெல்ட்டோட லைனிங் கிளாத்து, அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒரு கிளாத் கட் பண்ணோம்ல அது இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கங்க. இப்போ பெல்ட்டோட பேக் சைடு முடிச்சு நிப்பாட்டியிருக்கோமா, அடுத்தது ஆரம்பிக்கும் போது பெல்ட்டோட பேக் சைடு ஆரம்பிக்கிறோம், ஃப்ரண்ட்டில் முடிக்கிறோம். இந்த வசம் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம், மிஸ்டேக் வராமல் தைக்கிறதுக்கு இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. இப்போ ரைட் சைடு அப்படியே வந்து திருப்பிட்டு மெயின் கிளாத்து மேலே தையல் போடுறோம். இப்போ இதை மாதிரி நீங்கள் கரெக்டாக கிளாத் அரேஞ்ச் பண்ணிவிட்டு தைக்கும்போது நம்ம ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல பெல்ட்டில், அது வந்து கரெக்டாக வெளியில் தெரியும். இப்போ நம்ம மீதி இருக்கிற ரெண்டு எக்ஸஸான கிளாத்தையும் அந்த மெயின் கிளாத்துக்கு பெ பெல்ட்டோட கிளாத்துக்கு ஈக்குவலாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃப்ரண்ட் வந்து அடையாளப்படுத்திக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கா? அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு தைக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஒரே அளவில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் தைக்கும்போது சமயத்தில் முன்ன பின்ன ஏதாவது ஒரு கிளாத் ஆயிருந்தால் கூட அது கொஞ்சம் குழப்பம். இப்போ இதை மாதிரி நீங்கள் தைச்சிட்டு மெயின் கிளாத்துக்கு ஈக்குவலாக, அதாவது மெயினான அளவு பெல்ட்டு லைன் லைனிங் கிளாத் இருக்குல்ல, அதுக்கு ஈக்குவலாக தைச்சிட்டு இதை மாதிரி நீங்கள் கரெக்ஷன் பண்ணுங்கள், ரொம்ப கரெக்டாக வரும் பெல்ட்டு.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து டாட் பிடிச்சிக்கலாம். டாட்டில் வந்து நான் ஒரு ஒரு தையல் தான் போடுறேன். அது ஒரு ஒரு தையல் போட்டுட்டு லாக் ஸ்டிச் போடுங்க கண்டிப்பாக. அப்படி லாக் ஸ்டிச் போட முடியலன்னா ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க. சேம் நான் எல்லாத்துலேயும் எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான். இப்போ இந்த மூணாவதாக டாட் பாருங்கள், ஆம்ஹோல் கிட்ட பிடிக்கிற டாட்டு நம்ம எந்த அளவுக்கு எந்த இடத்துல மார்க் பண்ணோமோ அதே இடத்துல கரெக்டாக வருது. ஒருவேளை சில நேரங்களில் வந்து இது கொஞ்சம் முன்ன பின்ன கூட மாறி வரலாம். நம்ம தைக்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம மார்க்கிங் பண்ணதும் இப்போ தைக்கிறப்பையும் நமக்கு வந்து அந்த பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்குது. அதனால் நான் அப்படியே தைக்கிறேன். சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஸ்டிச்சிங்கில் வந்து நம்ம மார்க்கிங் பண்ணியிருந்தாலும் ஸ்டிச்சிங் அப்போ சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் மாற்றி நமக்கு அதை சரி பண்ணி தைக்கிற மாதிரி இருக்கும். அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டிங்கனாலே அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கொஞ்சம் நுணுக்கம்னு சொல்லுவோம்ல, அதுதான் அது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கும் போது மிஸ்டேக் வராது. இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து இதை மாதிரி ஃபினிஷிங் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பெல்ட்டு தைச்சிப்போமா. இப்போ பெல்ட்டோட ஃப்ரண்ட்டு ப்ளவுஸுக்கு ஈக்குவலாக இது மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு பெல்ட்டு கிளாத்தில் ஒரு அரை இன்ச்சு இதை மாதிரி தள்ளி வச்சுட்டு கரெக்டாக அந்த கார்னரில் தையல் போடுங்க. இப்போயும் இந்த வசம் வந்து கரெக்டாக பார்த்துங்க. ஏன்னா இந்த லெஃப்ட் ரைட்டு மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த வசம் வந்து ரொம்ப முக்கியம். பெல்ட்டு கிளாத்தை ஃபஸ்ட்டு ரைட் சைடு மேலே இருக்குது, அதுக்கு மேலே ராங் சைடு ப்ளவுஸ் வச்சு தைச்சிக்கிட்டோமா. இப்போ இப்போ வெளிப்பக்கம் ஃபினிஷிங் பண்ணிக்கங்க. இப்போ இதை மாதிரி தைச்சிட்டு பெல்ட் பக்கம் ஃப்ரண்ட்டில் கொஞ்சமாக கிளாத்து கிராஸாக இருக்குது, நான் கட் பண்ண மாட்டேன். தையல் போட்டு, அதாவது ஹூக் பட்டி ஜாயின் பண்ணும்போது தையலை வந்து நான் நேராக போட்டுப்பேன். இப்போ அதே மாதிரி இன்னொரு சைடு பெல்ட் வந்து அட்டாச் பண்ணிப்போம். இப்போ நான் இது வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக வீடியோவில் தெரியுதுல்ல அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. வீடியோ பார்க்கும்போதே நீங்கள் நான் எந்த மாதிரி மாற்றி வசம் மாற்றி வைக்கிறேங்கிறத பார்த்துங்க. இப்போ பெல்ட்டு கிளாத் மேலே இருக்குது, மெயின் கிளாத்தோட ரைட் சைடு வந்து மேலே இருக்குது, பெல்ட் கிளாத்தோட ராங் சைடு மேலே இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பெல்ட்டு கிளாத்தை ஃபஸ்ட்டு வச்சோமா, இப்போ பெல்ட்டு கிளாத்தை மேலே வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு கீழே வச்சுருப்போம், இப்போ மேலே வச்சுருப்போம். இதை மாதிரி அந்த பொசிஷனை மட்டும் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக லைட்டாக ஒரு பீஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதை ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதை மாதிரி நீங்கள் அளந்து பார்த்துட்டு சரி பண்ணிக்கங்க. லைட்டாக அந்த டாட்டில் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து அதை சரி பண்ணிட்டேன். இப்போ ஐப்பட்டி தைச்சிப்போமா. ஃபஸ்ட்டு வந்து ஐப்பட்டி கீழே இருக்குது, அதுக்கு மேலே ப்ளவுஸோட ரைட் சைடு மேலே வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிப்போம். மேல் பக்கமும் கீழ் பக்கமும் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் விட்டுடணும். இப்போ மேல் பக்கம் இருக்கிற கிளாத் அப்படியே மடிங்க. ஐப்பட்டி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணுற அளவுக்கு வச்சுட்டு கிளாத்தை ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, அப்புறம் ரெண்டாவதாக இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு நல்லா ஓரத்தில், அதாவது ஏற்கனவே இந்த ஜாயிண்ட் தையல் இருக்குல்ல அது தெரியாத மாதிரி இந்த கிளாத்தை மேலே வச்சுட்டு தையல் போடுங்க. ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு முன்னாடியே நீடியில் நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி மடிங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ சமமாக நல்லா அழகாக மடிச்சுட்டு எட்ஜில் தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கங்க. இப்போ சென்டரில் ஒரு சேஃப்டி தையல், ஒரு ஃபுட் கேப் விட்டு போடுவோம்ல அதை போட்டுங்க. கிராஸ் வந்து நமக்கு ரெண்டே கால் ஒரு பாயிண்ட் எடுத்திருப்போம், அந்த அளவு கரெக்டாக இருக்குது நமக்கு. அதையும் ஒரு தடவை நான் வந்து செக் பண்ணி காட்டிட்டேன்.
ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக த போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டிங்கில் நம்ம என்ன அளவு பண்ணியிருக்கோமோ அதை தைச்சதுக்கு அப்புறமும் நீங்கள் அதை கரெக்டாக தைக்கும்போது ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா மிஸ்டேக் வராது. இப்போ இந்த பெல்ட் பக்கம் தைக்கும், அதாவது ஹூக் பட்டி ஜாயின் பண்ணும்போது அந்த பெல்ட்டுக்கிட்ட கொஞ்சம் நீ கிராஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை நான் ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுட்டேன். கட் பண்ணலை, ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து மேல் பக்கம் உள்ள அரை இன்ச்சு மடிச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு மடித்து இன்னொரு ஃபோல்டிங், அதாவது ஹூக் பட்டியோட அகலம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மடிச்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி கிராஸாக தான் வரும். இப்போ இது மாதிரி லைனிங் ப்ளவுஸ் நெக்கு அடித்து திருப்பிட்டு நீங்கள் ஹூக் பட்டி ஃபினிஷிங் பண்ணும்போது மேல் பக்கம் நெக்குக்கிட்ட சமமாக வரக்கூடாது, இப்படி கிராஸாக தான் வச்சு நீங்கள் தையல் போடணும். அதே மாதிரி இந்த மாதிரி படிமான தையல் போ மடித்து தையல் போடும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக கேப் விட்டு தையல் போடுங்க. வெளிப்பக்கம் உங்களுக்கு எந்த சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃப்ரண்ட் பீஸ் ரொம்ப நைட் நீட்டாக தைச்சி எடுத்துட்டோமா. நெக்ஸ்ட் வந்து பேக் பீஸு. இப்போ சைடு அப் அண்ட் டவுன் இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கலாம். நமக்கு கரெக்டாக இருக்குது. லைட்டாக இருக்கிறத நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக வரக்கூடாது. ரெண்டாவது பேக் பீஸோட ஃப்ரண்ட் பீஸு கம்மியாகிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். ஸோ இதை மாதிரி தைச்சிட்டு தைக்கும்போது உங்களுக்கு ஃப்ரண்ட் பீஸு குறைய வாய்ப்பே இருக்காது. ஸோ பேக் பீஸ் வந்து மெயின் கிளாத்துக்கு ஈக்குவலாக எல்லா பக்கமும் சமமாக இருக்கிற மாதிரி லைனிங் கிளாத்தை மேலே வச்சுட்டு, அதாவது மெயின் கிளாத்தோட ரைட் சைடுக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சுட்டு சேம் அதே மாதிரி தான் கால் இன்ச்சு தான் நெக்குக்கு மார்க் பண்ணியிருக்கோம். நல்லா நல்லா ஒரு அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுங்க. ஒரு நல்லா அந்த ஃபுட்டுக்கு வெளியில் கொஞ்சம் துணி இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு வச்சுட்டு ஒரே அளவு நல்லா அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு எல்லா பக்கமும் வர மாதிரி பொறுமையாக நிதானமாக தையல் போட்டு எடுத்துங்க. கழுத்தோட அகலம் மாறாமல் இருக்கிறதுக்கு நான் வந்து அளவு மார்க் பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது மாதிரி அடித்து திருப்பறதுக்கு வந்து நம்ம வந்து ஈவனாக கட் பண்ணணும்னு இல்லை, மெயின் கிளாத்தை இந்த மாதிரி சும்மா ரஃப்பாக அதை மாதிரி கட் பண்ணிக்கிட்டோம்னாலே போதும். மேக்ஸிமம் ரொம்ப மெலிசான கிளாத்னால் நீங்கள் நெக் பீஸ் கொடுத்து தைங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு கார்னர்கிட்டையும் இந்த இடத்துக்கிட்ட தையல் கட் பண்ணாமல் மற்ற எல்லா இடத்துலையும் ரவுண்ட் ஷேப்புக்கிட்ட தையல் கொடுத்துங்க, அதாவது சிசர் கட் கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி தான் கீழ் பக்கமும் நம்ம அடித்து திருப்புற மாதிரி இருந்தால் இந்த நெக்குக்கிட்ட இந்த தையல் போட முடியாது. ஸோ கீழ்ப்பக்கம் இடுப்புக்கு வந்து நம்ம மடித்து தான் தைக்க போகிறோம். ரெண்டு இன்ச்சு கிளாத் விட்டுருக்கோம்ல, அதனால நெக்குக்கு இந்த மாதிரி அப்படியே படிமான தையல் போட்டுட்டு லைனிங் கிளாத் பக்கம் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபினிஷிங் பண்ணுங்கள். ஏன்னா பைப்பிங் கொடுக்கறதுக்கு இது ரொம்ப நீட்னஸாக இருக்கும். ஸோ ஜாயிண்ட் வந்து எல்லாம் ஒரே சைடாக திரும்பி இருக்கணும், எங்கேயும் திரும்பி இல்லாமல் பார்த்துங்க. இப்போ இந்த மாதிரி தையல் போட்டுட்டு நல்லா எட்ஜில் தையல் போட்டுப்போம். மறுபடியும் இந்த போடுற தையல் மட்டும் எட்ஜு தையல் மட்டும் நல்லா எட்ஜில் போடுங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு பைப்பிங் கொடுத்ததுக்கப்புறம் ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு ஓரத்தில் போடுறேன் அப்படிங்கிறது. பைப்பிங் உருட்டி அடிக்கும்போது நமக்கு ரொம்ப நல்லா மெலிசாக வரத்துக்கு இந்த மாதிரி தையல் போடுறது ரொம்ப முக்கியம். அதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கங்க.
அவ்வளோதான். இப்போ பேக் சைடு ஃபினிஷிங் பண்ணிக்கிட்டோமா. இப்போ அடுத்ததாக வந்து ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து ஜாயின் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு பைப்பிங் வந்து ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு பேக்குக்கு சேர்ந்த மாதிரி லாஸ்ட்டாக தான் கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் சேம் இதை மாதிரி வச்சு கொஞ்சமாக நீங்கள் இதை மாதிரி ஜாயின் பண்ணுறப்ப ஓட்டு தையல்லையே வச்சுக்கலாம். ரொம்ப நெருக்கமான தையல் போடணுன்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் எட்டெட்ட தையல் விழுகிற மாதிரி ஒரு ஃபுட் மட்டும் கேப் விட்டுங்க. அப்போ தான் நமக்கு ஸ்லீவ்லாம் ஜாயின் பண்ணுறப்ப அந்த ஜாயின் பண்ண தையல் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும். இப்போ நம்ம இடுப்பு பக்கம் சைடில் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணல, ஆம்ஹோல் கிட்ட அப்புறம் கீழ் பக்கம் அப்படியே ச ரெண்டு பக்கம் ஆம்ஹோல் கிட்ட அவ்வளோதான் நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இது எந்த அளவு எப்படி ஜாயின் பண்ணுறாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் அது மாதிரி ஃப்ரண்ட் சைடு வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி தையல் போட்டோமா. இப்போ இதை மாதிரியும் நீங்கள் தைக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கும் இதே மாதிரி ஜாயின் பண்ணலாம். இப்போ எக்ஸஸாக கிளாத்தை வந்து நம்ம கீழே இடுப்பு மடித்து தைக்கிறதுக்கு முன்னாடியே எக்ஸ்ட்ரா கிளாத்தை இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு எந்தெந்த இடத்துலலாம் டா உடம்பு சுற்றளவு வர இடத்துக்கிட்டலாம் சிசர் கட் கொடுத்துருக்கோம்ல அதை வந்து கொடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக கீழே ரெண்டு இன்ச்சு கிளாத்து விட்டுருக்கோம். அதை ஒரு அரை இன்ச்சு ஃபஸ்ட்டு மடித்து இது மாதிரி தையல் போட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக கிளாத் இது மாதிரி அதிகமாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருவோம். கொஞ்சம் நீட்டாக இருக்கும், ஏன்னா ரொம்ப இவ்வளோ கனம் தேவையில்ல. இப்போ மறுபடி கரெக்டான அளவு மடித்து தைக்க விட்ருக்கோம்ல அதை இது மாதிரி ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மீதி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரான கிளாத்தை அப்படியே ஃபோல்டிங் பண்ணி நல்லா எட்ஜில் தையல் போட்டுப்போம். ஃபஸ்ட்டு போட்ட தையல் வந்து ஒரு ஃபுட்டு கேப் விட்டுருப்போம். இப்போ வெளிப்பக்கம் ஒரு எட்ஜில் போடும்போது உள் சைடு பார்த்தாலும் சரி வெளி சைடு பார்த்தாலும் சரி நமக்கு வந்து ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக கிராஸ் எடுப்பேன்னு சொன்னேன்ல, இப்போ உடம்பு சுற்றளவு ரெண்டையும் இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி இந்த மாதிரி கிராஸ் அரை இன்ச்சில் கிராஸாக எடுத்துங்க. இது வந்து ஆம்ஹோல் கிட்டேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு முன்னாடியே முடிச்சுன்னா ஆம்ஹோல் வரைக்கும் கொண்டு போகக்கூடாது. இப்போ இந்த ஷேப் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ அடுத்ததாக வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிப்போம். இப்போ ஷோல்டருக்கு வந்து அரை இன்ச்சு கிளாத் விட்டுருக்கோம்னா கரெக்டாக அந்த அரை இன்ச்சில் ஜாயின் பண்ணுங்கள். நெக்கோட அளவு வந்து அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கால் இன்ச்சு தான் நீங்கள் மார்க்கிங்கில் விட்டுருக்கீங்கன்னா கால் இன்ச்சு பிடிக்கணும். இப்போ மார்க்கிங்கில் நல்லா அரை இன்ச்சு விட்டுருக்கோம்னா நல்லா அரை இன்ச்சு ஆழமாக வந்து இப்படி ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு எப்போவுமே ரெண்டு தையல் போடுங்க ஷோல்டருக்கு. இப்போ நம்ம பைப்பிங் கொடுத்து தைக்கிறதுக்கு முன்னாடி அளவு ப்ளவுஸில் உள்ள நெக்கும் நம்ம தைச்சிருக்கிற ப்ளவுஸில் உள்ள நெக்கும் நெக் ரவுண்டும் கரெக்டாக இருக்குன்னு அளந்து பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு வேளை நம்ம பைப்பிங் கொடுத்ததுக்கப்புறம் கூட குறைச்சிருந்தா கட் ப நம்ம வந்து ஷோல்டரில் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. பைப்பிங் கொடுக்கறதுக்கு முன்னாடியே இதை மாதிரி அளந்து பார்த்துட்டோம்னா ஒரு வேளை சப்போஸ் பேக் நெக்கோ ஃப்ரண்ட் நெக்கோ கூடவோ குறைச்சி இருந்தால் அதை நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதனால் எப்போவுமே இதை மாதிரி அளந்து பார்த்துருங்க. எனக்கு நெக் ஷேப் வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம அடுத்ததாக அப்படியே பைப்பிங் வந்து கொடுத்து தைக்க ஆரம்பிச்சிருவோம். சேம் அதே மாதிரி தான். இப்போ கிராஸ் பீஸ் அப்படிங்கிறனால கிராஸாக வச்சு நெக் பீஸ்லாம் எப்படி கிராஸில் கட் பண்ணால் கிராஸில் ஜாயின் பண்ணுவோமோ அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கங்க.
இப்போ இதை மாதிரி ஃபுல்லாக நான் வந்து காமிக்கல, ஒரு ரெண்டு ரெண்டு மட்டும் காமிக்கிறேன். இப்போ ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் சமமாக கட் பண்ணிக்கிட்டு சேம் அதே மாதிரி தான் ஒரு கால் இன்ச்சு கீழே மடித்து தைக்கணும். இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா ஏற்கனவே மெலிசான கிளாத் இது. இப்போ நம்ம ப்ளவுஸ் கிளாத்தில் நெக் பீஸ் வந்து கீழே மடித்து தைக்கிற மாதிரி ஈஸியாக இருக்காது, கொஞ்சம் நீண்டு நீண்டு போகிற மாதிரி இருக்கும். அதை நம்ம நிதானமாக பொறுமையாக வந்து அந்த மடித்து வந்து தையல் போடணும். பிகினர்ஸுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் போட்டு பழகிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நிதானமாக போட்டு ஃபுல்லாக வந்து தைச்சி எடுத்துங்க. சேம் அதே மாதிரி தான் ஸ்லீவுக்கு எப்படி நம்ம பைப்பிங் கிளாத் வச்சோமோ அதே மெத்தடு தான். ராங் சைடு கீழே இருக்குது. இப்போ ப்ளவுஸோட ராங் சைடு மேலே வச்சுட்டு கரெக்டாக அந்த எட்ஜில் அந்த ஃபினிஷிங் தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் அதே மாதிரி ஒரு கால் இன்ச்சு கீழே வந்து பைப்பிங் கிளாத்தை விட்டுறணும். சேமாக வச்சிடக்கூடாது. இப்போ வந்து கிளாத்து கொடுத்து நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து நார்மல் ப்ளவுஸுக்கெலாம் பைப்பிங் தைச்சோம்னா சேமாக வச்சு தைப்போம். இது வந்து நல்லா ஒ எட்ஜில் தானே தையல் போட்டு ஜாயின் பண்ணுறோம். அதனால் பைப்பிங் கிளாத்து வந்து கொஞ்சம் கீழே விட்டுட்டு தான் மெயின் கிளாத்தை வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணணும். அப்போ தான் திருப்பி உருட்டும் போது நமக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். இது எங்கேயுமே நம்ம கட் பண்ணலாம் தேவையில்ல, அப்படியே கொடுத்துட்டு அப்படியே உருட்டி தைக்க வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படி ஸ்லீவுக்கு எப்படி நம்ம பிடிச்சிட நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு உருட்டி தையல் போட்டோமோ அதே மாதிரி தான் போடுற தையல் மட்டும் நல்லா அந்த குழிக்குள்ளே போடுங்க. அதாவது மெயின் கிளாத்தும் பைப்பிங் கிளாத்தும் முடிகிற இடம் ஒட்டுனா மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் இதை உருட்டி உருட்டி தைச்சிட்டு வர மாதிரி இருக்கும். அவசரப்பட்டு தையல் போட்டோம்னா பைப்பிங் மேலே ஏறிடுச்சுன்னா உங்களுக்கு அப்படியே டோட்டலாக ஃபினிஷிங் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்காது. அதனால் ரொம்ப நிதானமாக இதை மாதிரி உருட்டிக்கிட்டே வாங்க. உருட்டி உருட்டி ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு உருட்டி உருட்டி தையல் போட்டுக்கிட்டு வாங்க. வீடியோவில் உங்களுக்கு ஸ்பீடாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து வீட்டில் தைக்கும்போது பொறுமையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் தைக்க முடியும் இதை பைப்பிங்கை பொறுத்த அளவுக்கு. ஸோ அவ்வளோதான். ஃபைனலாக வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் அரைஞ்சி விட்டுருக்குமா, அதை மடித்து இதை மாதிரி ஃபினிஷிங் பண்ணிக்க வேண்டியதுதான். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பைப்பிங் வந்து லாஸ்ட்டாக கொடுக்கும்போது நமக்கு ஃபுல்லாகவே ஃப்ரண்ட்டு பேக்கு ஃபுல்லாகவே கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். சேம் அதே மாதிரி ஸ்லீவில் எப்படி ஃபினிஷிங் பண்ணமோ அதே மாதிரி தான். ஏன்னா கொஞ்சம் அகலமாக கிளாத் எடுத்து நம்ம பைப்பிங் பண்ணியிருக்கோம். அதனால் எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து வெளிப்பக்கம் மடித்து வராமல் இருக்கிறதுக்கு இந்த தையல் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ ப்ளவுஸோட ஃபினிஷிங் வந்து ரவுண்ட் ஷேப்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டு பேக் நெக்கு எல்லாமே நமக்கு நீட்டாக இருக்கும். இப்போ பைப்பிங்கோட அந்த ஷேப் பாருங்கள், த்ரெட் பைப்பிங் மாதிரி எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஸோ இந்த பைப்பிங் மெத்தட் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். பேக் நெக் எல்லாமே நமக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கா? இப்போ அடுத்ததாக வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு கரெக்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். ப்ளவுஸோட பேக்கு ஃப்ரண்ட்டு இதை மாதிரி வச்சுட்டு ஒரு பின் போட்டுங்க. இப்போ ஃப்ரண்ட் பீஸை கொஞ்சமாக இதை மாதிரி தள்ளி வச்சுருக்கேன் நான். இப்போ அப்படியே வந்து ஷோல்டர் பக்கம் அளவு ப்ளவுஸை வச்சு அளந்து பார்த்துங்க. நெக் ஷேப் வந்து கொஞ்சம் இப்படி தான் இருக்கும், முன்ன பின்ன தான் வரும். இப்போ வந்து நம்ம கரெக்டாக ஷோல்டர் அளந்துக்கிட்டு லைட்டாக ஃப்ரண்ட் பீஸ் மட்டும் எக்ஸஸாக தெரியுதுல்ல, அதை அப்படியே ப்ளவுஸ் அப்படியே பேக் சைடு திருப்பிங்க. இது மாதிரி அப்படியே திருப்பிட்டு இப்போ பார்க்கும்போது ஃப்ரண்ட் சைடில் உள்ள எக்ஸ்ட்ராவான கிளாத் நமக்கு அப்படியே பேக் சைடு அழகாக தெரியுதா? இதை வந்து கொஞ்சமாக கரெக்ஷன் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணணும். நீங்கள் கட் கட்டிங்கில் இருக்கிற அதை அப்படியே வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். அதை மாதிரி இல்லாமல் கரெக்டாக அளவு வரத்துக்கு இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணிங்க. இப்போ ஸ்லீவையும் ப்ளவுஸோட ஆம்ஹோல் ரவுண்டையும் நான் செக் பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக ஸ்லீவ் வந்து அதிகமாக இருக்கணும். இப்படி இருக்கும்போது நமக்கு மிஸ்டேக் வராது. இப்போ ஸ்லீவில் உள்ள ஃப்ரண்ட்டும், அதாவது ப்ளவுஸில் உள்ள ஃப்ரண்ட் சைடு, அந்த குடஞ்சி கட் பண்ணியிருக்கிற சைடும் ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடும் அப்படியே இதை மாதிரி எடுத்து வச்சு ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணணும். ஒரு ஸ்லீவ் நம்ம கரெக்டாக ஜாயின் பண்ணிட்டோம்னாலே அடுத்த ஸ்லீவ் வந்து உங்களுக்கு தப்பு இல்லாமல் வந்துடும். ஸோ இதை மாதிரி நான் வந்து ஸ்லீவ் நான் அளந்து பார்த்த மெத்தடில் நீங்களும் அளந்து பார்த்துட்டு ஸ்லீவ் வந்து நீங்கள் ஆம்ஹோல் கிட்டேருந்தே ஜாயின் பண்ணால் கூட எந்த மிஸ்டேக்கும் வராது. ஷோல்டர் ஜாயிண்ட்டும் சரி, ரெண்டு சைடு ஜாயிண்ட்டும் சரி, நமக்கு உடம்பு சுற்றளவும் ஸ்லீவோட அந்த ஆம்ஹோல் சுற்றளவும் கரெக்டாக வரும். அதாவது ப்ளவுஸில் உள்ள ஆம்ஹோல் சுற்றளவும் ஸ்லீவில் உள்ள ஆம்ஹோல் சுற்றளவும் நமக்கு ரொம்ப மேட்சிங்காக கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த கட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன் நான். அதே மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு இதை மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப நீட்டாக தைக்க முடியும் உங்களாலையும். ஸ்லீவ் வந்து ரொம்ப நீட்டாக தைச்சிட்டோமா, சைடு வந்து நமக்கு எந்த அப் அண்ட் டவுனுமே இல்லையா? இதே மாதிரி ரெண்டு சைடுமே ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் இடுப்பு சுற்றளவு வந்து அளந்து பார்த்துங்க. ஒரு சைடு என்ன, ஒவ்வொரு சைடும் என்ன அளவு வருதுங்கிறத ஹூக் பெட்டி பக்கம் சேர்த்து எடுங்க, ஐப்பட்டி பக்கம் ஐப்பட்டியை விட்டுட்டு எடுங்க. இந்த அளவு ப்ளவுஸுக்கு இடுப்பு சுற்றளவு முப்பது இன்ச்சு, சைஸ் வந்து முப்பத்தி மூணு இன்ச்சு. இந்த அளவு ப்ளவுஸோட அளவு உடம்பு சுற்றளவு முப்பத்தி மூணு இன்ச்சு, இடுப்பு சுற்றளவு முப்பது இன்ச்சு. இப்போ முன்கை சுற்றளவு மட்டும் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக கேட்டதுனால அஞ்சு இன்ச்சு அப்படிங்கிறத அஞ்சே கால்னு நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து கீழ் பக்கத்துலேருந்து இடுப்பு பக்கத்துலேருந்து ஸ்லீவ் பக்கம் ஒரு சைடு இப்படி ஜாயின் பண்ணுறோம். அடுத்த சைடு அப்படியே மாறி வரும் உங்களுக்கு. இப்போ வந்து எல்லா தையலும் போகிறதுக்கு முன்னாடியே ஃபி ஃபினிஷிங்காக எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்தா மாதிரி ஒரு தையல் போடுறேன். லாஸ்ட்டாக எல்லா கிளாத்தையும் சேர்த்து வச்சு ஓரத்தில் ஒரு ஃபுட்டு கேப் விட்டு தையல் போட்டுட்டு இந்த மாதிரி நீட்டாக ஃபினிஷிங் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா போட வேண்டிய தையலை வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். மொத்தமாக வந்து நாலு தையல் வருது. மெயினான தையல் மூணும், ஓரத்தில் ஒரு தையலும், நாலு தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு அடுத்ததாக அப்படியே வந்து ஸ்லீவ் ரவுண்டு ஸ்லீவ்லேருந்து ஜாயின் பண்ணுறோம். ஹூக் பட்டி பக்கம் இடுப்பு பட்டியிலேருந்து ஜாயின் பண்ணோம். இந்த ஹைப்பட்டி பக்கம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்லீவையும் அடுத்ததாக இடுப்பு பக்கத்தையும் மார்க் பண்ணுறோம். அந்த பொசிஷன் மட்டும் மாறி மாறி வரும். ஏன்னா நமக்கு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு வச்சு வச்சு சைடு ஜாயின் பண்ணும்போது நமக்கு அந்த அளவு வந்து கரெக்டாக தெரியும். நமக்கு ப்ளவுஸ் வந்து நீட்னஸாக வரும்.
சின்ன சின்ன விஷயங்கள் இந்த தையலில் ரொம்ப முக்கியம். அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணும்போது மிஸ்டேக் இல்லாமல் வரும். ஸோ அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபைனலாக வந்து ப்ளவுஸ்க்கு வந்து டாட் பிடிச்சிக்கலாம். டாட் வந்து ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கோம்ல, அது கரெக்டாக இருக்கா? அதை வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு அளந்துங்க. நான் வந்து ஹூக் பெட்டி ஐப்பட்டி எல்லாத்தையும் சேர்ந்தா மாதிரி தான் அந்த தையல் வந்து ஐப்பட்டி வரைக்கும் வரணும் இடுப்பு சுற்றளவு அளக்கும் போது. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா சைடு ஜாயின்லேருந்து முதுகு பக்கம் வரைக்கும் என்ன அளவு இருக்கோ அதில் செ சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கிட்டு கரெக்டாக வந்து அரை இன்ச்சில் டாட் பிடிச்சிட்டு டாட்டோட நீளம் வந்து ஒரு நாலு இன்ச்சுக்கு பிடிச்சிங்க. இந்த மாதிரி பிடிக்கும்போது அளவு வந்து கரெக்டாக வந்துடும். இடுப்போட இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி டாட்டோட உயரம் மூன்றரை இன்ச்சோ நாலு இன்ச்சோ நீங்கள் வந்து பிடிச்சி எடுக்கும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான் இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.